Siragadikka Aasai சீரியல்ல இனி episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ண ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்தாப்ல இல்லையா? சூசைட் அட்டெண்ட் பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப உயிர் பொழைச்சிடுச்சு. அந்த பொண்ணோட அம்மா வந்து முத்துக்கிட்ட வந்து, "நீயே சொல்லுப்பா இவங்க கிட்டலாம், அந்த பொண்ண காதலிச்ச பையனோடயே சேர்த்து வைக்க சொல்லி" அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்ப அங்க மீனா இருந்துகிட்டு, அதான் கேட்கறாங்கல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே, நம்ம முத்து இருந்துகிட்டு, "இது உங்களோட குடும்ப பிரச்சனை. நீங்க தான் பேசி தீர்த்துக்கணும்" அப்படின்னு ஒரே போடா போட்டுர்றாப்ல முத்து. இங்க விஜயா தன்னோட ஃப்ரெண்டு பார்வதிய அழைச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீத்துவோட ஹோட்டலுக்கு வராங்க. எதுக்காக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீத்துவ எப்படியாச்சும் பேசி தன்னோட பையன் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி குடுத்துடணும் அப்படின்னு தானே அவங்களோட திட்டம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா, ரவிய பார்க்கிறேன் அப்படிங்கிற சாக்குல இங்க வந்து நீத்து கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப உனக்காக ஒரு பையன பார்த்திருக்கேம்மா. அந்த பையன் பயங்கரமா படிச்சிருக்கிறான். நல்ல பிசினஸ் மைண்ட் உள்ளவன். அவன வேணா பேசலாமா? அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல எனக்கு உங்க பையன் மாதிரி தான் எனக்கு மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு நீத்து சொன்ன உடனே, நம்ம விஜயா பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஆனா உடனே நீத்து இருந்துகிட்டு, உங்க பையன் ரவி மாதிரி எனக்கு மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு ஷாக் ஆயிடுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து கார் செட்டுக்காக கார் செட்டுக்கு வந்து சீதாவோட அம்மாவும், தம்பியும் அங்க வராங்க. ஸோ அவங்க எதுக்காக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் முத்துவ சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு வந்தா, முத்து அதை ஏற்கனவே கணிச்சுக்கிட்டு அந்த போலீஸ் அருண் வந்து நல்லவன் இல்ல. ஏதோ நான் அவன் கூட சண்டை போட்டதுனால தான் வேணாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையாலுமே அவனோட கேரக்டர் நல்லா இருந்ததுன்னா, நான் ஏன் இத தடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசி அனுப்பி வச்சர்றாங்க. இதுக்கப்புறம் அவங்களாலயும் எதுவுமே பேச முடியல. இங்க வீட்ல விஜயா வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ருதிய கூப்பிட்டு வச்சு உடனடியா விஜய அந்த ஹோட்டல்ல இருந்து நிக்க சொல்லு. அந்த நீத்து பேசுறதெல்லாம் சரியில்ல அப்படின்னு சொல்லி அங்க நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரவிய கூப்பிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அட்வைஸ தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னிய episode ட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.